Sir, Jadeja is a proven cricketer sir, is a match winner. என்ன பேட்டிங் ஃபார்ம்ல இருக்காரு. You Khan think of Axar Patel over Ravindra Jadeja.
Jadeja. இனிமே ஒரு thirty six years old ஜடேஜா வந்து டீம்ல வச்சிருக்கிறது எப்படி?
லாஸ்ட் சீரீஸ்ல is vice captain. அந்த அளவுக்கு ஒரு ரெஸ்பெக்ட் கொடுத்துருக்காங்க, மரியாதை ஹானர் பண்ணியிருக்காங்க. அவரை டிராப் பண்ணுங்கிறது நினைக்க முடியாது.
இப்போ சவுத் ஆப்பிரிக்கா வந்து இன்னுமே ஒரு ஸ்டில் ஒரு ஸ்ட்ராங்கான டீம். இந்தியாவுக்கு இது ஒரு எந்த மாதிரியான ஒரு டெஸ்டா இருக்கும்னு நினைக்கிறேன்?
இந்தியாவுக்கு ரொம்ப ரியலி ப்ரெஷர் டைம் இது.
ம்.
ஏன்னு கேட்டாங்கன்னா, ஸோ இந்த மூணு ஸ்பின்னர் இருக்கிறதுனால அவங்க வந்து இந்தியாவை அட்டாக் பண்ண முடியுமா, தலமட்டமாக்கிடுவாங்க.
அட்டாக் பண்ண முடியும்.
அந்த மாதிரி அளவுக்கு போலிங் கிடையாது.
<laughs>
ஏன்னா ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. முல்டர்னு ஒரு ஒரு ஆல்ரவுண்டர் இருக்காரு.
ம்.
அவர் he bowls reasonable medium pace and ரீசெண்டாக த்ரீ ஹண்ட்ரட் ரன்ஸ் ஸ்கோர் பண்ணார்.
யா. யா.
Genuine allrounder. It's going to be almost fifty fifty தான் அந்த series. So India doesn't start with favourite என்னுடைய ஒப்பீனியன்ல. ஒரு ரெண்டு வருஷம் முன்னாடி இருந்த சவுத் ஆப்பிரிக்கன் டீமோட டெம்பர்மெண்ட்டுக்கு இருக்கிற team temperament lot of changes.
India எந்த மாதிரி சார் ப்ரிப்பேர் ஆகணும் இந்த டீமுக்கு அகைன்ஸ்ட்?
India preparedness எனக்கு ஒரியா இருக்கு. Technical capability against spin is not proven.
ம்.
South Africa seems to be better prepared than India comparatively.
okay. Cricket only நேயர்களுக்கு வணக்கம். South Africa tour of India நாளையிலேருந்து ஆரம்பிக்க போகுது. அதோடைய முதல் டெஸ்ட் எப்படி இருக்க போகுது, டீம்ஸ் என்ன மாதிரியான ஷேப்பில் அவங்க இந்த கேமுக்குள்ள என்டர் ஆக போகிறாங்க அப்படின்றது குறித்து பல கேள்விகள் இருக்கு. யார்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போறோம்னா கிரிக்கெட் அனலிஸ்ட் கல்யாண் அவர்கள் தான். வணக்கம் சார்.
வணக்கம் லியோ.
ஸோ வணக்கம் சார். ஒரு பயங்கரமான ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டீம் ரெண்டுமே.
சரி, ஆமாம்,
ஏன்னா இப்போ சவுத் ஆப்பிரிக்கா வந்து கிட்டத்தட்ட அவங்க வந்து ஒரு சின்ன ஒரு அவுட் ஆஃப் ஃபார்ம்லேருந்து வராங்க அப்படின்ற மாதிரி எடுத்துக்கிட்டாலும் இன்னுமே ஒரு ஸ்டில் ஒரு ஸ்ட்ராங்கான டீம். இந்தியாவுக்கு இது ஒரு எந்த மாதிரியான ஒரு டெஸ்டா இருக்கும்னு நினைக்கிறேன்?
இந்தியாவுக்கு ரொம்ப ரியலி ப்ரெஷர் டைம் இது.
ம்.
ஏன்னு கேட்டாங்கன்னா, இப்போ விடுங்க, அந்த வெஸ்ட் இண்டீஸ் எடுத்து ஜெயிச்சு ஜெயிச்ச சீரீஸை விட்டுருங்க.
ம். Okay.
West Indies was known weak team.
ம்.
அதுவும் இந்தியாவில் வந்து அவங்க ஆடுற அளவுக்கு ஒரு டீம் நல்லாவே இல்லை அவங்களுக்கு.
ம்.
And particularly last two three years ரொம்ப testing time for West Indian cricket.
ம்.
இப்போ டெஸ்ட் கிரிக்கெட்டில் பெர்ஃபார்மே பண்ணுறதில்ல. அதனால் ஜெயிச்சிட்டோம். அதனால டூ ஜீரோ வாஷ் அவுட் கொடுத்துட்டோம்.
ம்.
அதனால் அப்படியே இந்தியா வந்து பெரிய ஃபார்மில் இருக்குன்னு நினச்சிக்கிறது பெரிய தப்பு.
ஓகே.
பட் போன சீசன் லோக்கல் இந்தியாவில் நடந்த சீரீஸ் நியூசிலாண்ட்டை வாஷ் அவுட் ஆனது தான் மைண்டில் இருக்கும்.
ம்.
அதுவும் ஸ்பின்னு இது ஆட முடியாமல் ரிப்பீட்டடாக கலெக்டிவாக ஃபெயிலியர் ஆகி கொலாப்ஸ் ஆனது தான் மனசில் இருந்துகிட்டே இருக்கும்.
ம். ம். ம்.
அது மனசில் இருக்கிறதுனால, அதுவும் கம்பீர் தான் கோச்சாக இருந்திருக்காரு இப்போ.
ம்.
ஸோ அதே கம்பீர் தான் இன்னும் கோச்சாக இருக்காரு. கேப்டன் மாறி இருக்கு. ரோஹித் சர்மாக்கு பதிலாக சுப்மான் கில் வந்திருக்காரு. பட் இந்தியா வந்து ஸ்பின்னை வந்து ஹேண்டில் பண்ணுறதுங்கிறதுக்கு மேலே பெரிய கேள்விக்குறி இருக்கு லாஸ்ட் த்ரீ இயர்ஸாகவே.
ஓகே.
ஈவன் விராட் கோலி, ரோஹித் சர்மா மாதிரி சீசன்டு எக்ஸ்பீரியன்ஸ் பேட்ஸ்மேன் இருக்குச்சேவே நம்ம வந்து ஸ்பின்னை சரியாக ஆடலை.
ம்.
யாருமே சரியாக ஆடலை. எந்த பேட்ஸ்மேனும் ஸ்பின்னை எடுத்து பிரமாதமாக ஆடின மாதிரி நமக்கு ஞாபகமே இல்லை. உங்களால் சொல்ல முடியுமான்னு தெரியல, எனக்கு சொல்ல முடியல.
ம். <laughs> ம்.
இந்த மாதிரி கண்டிஷனில் இப்போ வந்து நம்ம வந்து இந்த சீரீஸ் ஸ்டார்ட் ஆகுது. அண்டு சவுத் ஆப்பிரிக்காட்ட மூணு கேபபிள் ஸ்பின்னர்ஸ் இருக்காங்க.
எஸ்.
ஃபர்ஸ்ட் டைம் ஒரு ஃபாரின் டீம் வந்து லைக் இங்கிலாண்டோ இருக்கட்டும், சவுத் ஆப்பிரிக்கா இருக்கட்டும், ஒரு ஆஸ்திரேலியா இருக்கட்டும், மூணு ஸ்பின்னர் லெவனில் ஆடுற அளவுக்கு ஒரு டீ டீம் வச்சிருக்காங்க.
ம்.
செனுரன் முத்துசாமி இருக்காரு.
ஆமா, முத்துசாமி ஒரு அவர் ஒரு அவராவது ஒரு பார்ட் டைம் ஸ்பின்னர் மாதிரி, அதாவது போல் is Probably genuine ஸ்பின்னராக தான் இருக்காரு அவர்.
ஆ. ம். S. ம்.
ப்ளஸ் ஹார்மன் ஒரு ஆஃப் ஸ்பின்னர் இருக்காரு. And Keshav Maharaj is a proven match winning எபிலிட்டியோட இருக்கிற பவுலர்.
S. ம்.
ஸோ இந்த மூணு ஸ்பின்னர் இருக்கிறதுனால அவங்களுடைய அவங்க வந்து இந்தியாவை அ- அதாவது ஒரு ஸ்பின் பிச் போட்டு டேர்னிங் விக்கெட்டாக இருந்ததுன்னா அவங்களாலையும் இந்தியாவை பயங்கரமா அட்டாக் பண்ண முடியுமா, தலமட்டமாக்கிடுவாங்க.
அட்டாக் பண்ண முடியும்.
அந்த மாதிரி அளவுக்கு போலிங் கிடையாது.
<laughs>
ஏன்னா ப்ரூவ் பண்ணியிருக்காங்க.
ம்.
இப்போதான் பாகிஸ்தான்ல ஃபர்ஸ்ட் மேட்ச் லூஸ் பண்ணாலும் செகண்ட் மேட்ச் ஸ்பின்னை வச்சு தான் ஜெயிச்சிருக்காங்க அவங்க.
ம்.
பேட்டிங் ஆடினாங்க, ஜ- ஓரளவுக்கு ஸ்கோர் பண்ணாங்க. But spinners they come perform well, particularly Keshav Maharaj.
Okay. ஆ நான் நீங்க சொன்ன ஒரு விஷயத்த தான் பார்க்குறேன். நான் பாகிஸ்தானோட அவங்க தோத்திருந்தாலும் அதுல எதுவும் பாசிட்டிவ்ஸ நீங்க பார்க்குறீங்களா சார்?
நிறைய positives.
மேபி லைக் அவங்க இன்னுமே ஒரு டேஞ்சர் டேஞ்சரஸ் டீமா நீங்க பார்க்குறீங்களா சார் அவங்க?
It is a dangerous team. And என்ன பேலன்ஸ்டு bowling attack. Rabada வந்து is a world class fast, probably one of the fastest bowlers in the world. அவரால் ஒரு அவருக்கு வந்து ஒரு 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 ஆன் his டே ஒரு நல்ல ரிதத்தோட ஒரு ஓரளவுக்கு ஹெல்ப்ஃபுல் விக்கெட்டில் ஒரு ஆப்போனண்ட்டை ஒரு லோ ஸ்கோரில் அவரால் ஒரு சிங்கிள் ஹேண்டட்லி பண்டில் பண்ண முடியும்.
ம்.
அவருடைய சப்போர்ட் bowler Jansen இருக்கார் இல்லையா, அவரும் is a capable bowler, left arm tall bowler who can get bounce on any wicket.
S. ம்.
Such bowlers are always dangerous.
Okay.
So அதனால ரெண்டு ஃபாஸ்ட் bowlers, அந்த முட்ல முல்டர்னு ஒரு ஒரு ஆல்ரவுண்டர் இருக்கார்.
ம்.
அவர் he bowls reasonable medium pace and ரீசெண்டாக த்ரீ ஹண்ட்ரட் ரன்ஸ் ஸ்கோர் பண்ணார்.
யா.
ஜெனியன் ஆல்ரவுண்டர். ஒரு allrounder who can score triple hundred and allrounder who can bowl well in with new ball, அதேமாரி இருக்காங்க. Plus two genuine fast bowlers who are well game changers. அதே மாதிரி நான் சொன்ன மாதிரி ஸ்பின்னர்ஸ், பர்டிகுலர்லி ரெண்டு spinners are very very good. They bell they can bowl long spells and they bowl very well.
ம். Okay.
அது they proved it in Pakistan.
ம்.
அதனால it's going to be almost fifty fifty தான் அந்த series.
Okay.
So India doesn't start with favourite என்னுடைய ஒப்பீனியன்ல.
ஓகே.
இந்தியாவுக்கு இருக்க என்ன சான்ஸ் இருக்கோ அதே chance, equal chance South Africa இருக்கு. ஏன்னா அவங்க டெம்பர்மெண்ட்டும் ஒரு ரெண்டு வருஷம் முன்னாடி இருந்த சவுத் ஆப்பிரிக்கன் டீமோட டெம்பர்மெண்ட்டுக்கு இந்த டீம் இப்போ இருக்கிற டீம் டெம்பர்மெண்ட்டும் lot of changes.
ம். ம்.
I don't know who has contributed for it. Captain அந்த Bavuma is looks like that is is a world class player.
ம்.
அவரை வந்து அண்டர்ரேட் பண்றாங்க.
ம். ம்.
அவர் வந்து பார்த்தீங்கன்னா என்ன- ஒரு சீரி இன்ஜுரிக்கு அப்புறம் ஒரு நாலு வாரம் கழிச்சு வந்தாரு. இந்த India Australia, I mean South Africa எல்லாம் ஆடினாரு. உடனே ஃபிஃப்டி அடிச்சிட்டாரு. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் ஃபெயிலியர் ஆன செகண்ட் இன்னிங்ஸில் ஃபிஃப்டி அடிச்சு ஓரளவுக்கு ஃபார்ம்ல கொண்டு வந்துட்டாரு தானே. So he contributes a lot is his batting and also is seems to be a good captain.
ம்.
அதனால South Africa has got equal good chances for this series.
Okay sir. ஆ இவ்ளோ ஆன் பேப்பர் வந்து சவுத் ஆப்பிரிக்கா இந்த அளவுக்கு ஒரு நல்ல ஸ்ட்ராங்கான டீமா இருக்குது. நீங்க சொல்றத பார்க்கும்போதுமே என்னன்னா, அவ்வளோ ஈஸியா நம்ம தட்டி கழிச்சிட முடியாதுன்ற மாரியான ஒரு டீம் தான் அது.
டெஃபினட்டா டெஃபினட்டா
இந்தியா எந்த மாரி சார் பிரிப்பேர் ஆகணும் இந்த டீமுக்கு அகைன்ஸ்டா?
இந்தியா ப்ரிப்பேர்ட்னஸ் எனக்கு ஒரியா இருக்கு, particularly against handling spin bowling.
Okay.
என்ன சுப்மான் கில்ல கேப்டன், அவர் அவ்வளோ ஃபார்ம்ல இருந்து அவ்வளோ ரன் அடிச்சார் இங்கிலாந்து எடுத்து.
ம்.
பட் அவருடைய Technical capability against spin is not proven.
ம்.
He has not played uh, any major uh, test innings against uh, quality spin attack.
Okay.
And அது தவிர அவரும் லாஸ்ட் ஒன் இயரா ஒன்றும் பெரிய லெவலில் டொமஸ்டிக் கிரிக்கெட்ல ஆடி இந்தியா இங்கே டொமஸ்டிக் ஸ்பின்னர்ஸையும் ஹேண்டில் பண்ண மாதிரி தெரியல. இப்போதான் டி டுவெண்ட்டி ஆடி இது மூணு நாள் முன்னாடி தான் கீழே இறங்கியிருக்காரு இங்கே இந்தியாவில் வந்து. அதனால அவருடைய preparation looks very very ordinary, அவருடைய Preparations.
Okay. ம்.
ராகுல்லாம் வந்து இந்த இந்தியா ஏ மேட்ச் ரெண்டு மேட்ச் ஆடினார், ரிஷப் பந்த் ரெண்டு மேட்ச் ஆடினார். அவங்கெல்லாம் ஓரளவுக்கு ப்ரிப்பேர்டாக இருக்காங்க.
ம்.
பட் அவங்களுடைய கேப்பபிலிட்டி அகேன்ஸ்ட் ஸ்பின் bowling நம்ம வந்து இது வரைக்கும் எந்த லாஸ்ட் டூ இயர்ஸ்ல ஒன்றும் பெரிய லெவலில் பார்க்கல.
ம், ம்.
ஸோ இவங்களுடைய Keshav Maharaj is not an ordinary spinner. அவரை வந்து பர்டிகுலர்லி அவருடைய bowling and இந்த ஹார்மர்னு ஹார்மருங்கிறது அவர் வந்து முப்பத்தி அஞ்சு வயசுல டொமஸ்டிக் கிரிக்கெட்ல ப்ரூவ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் டெஸ்ட் கிரிக்கெட் முப்பத்தாறு வயசுல தான் ஆட ஆரம்பிச்சிருக்காரு அவரு.
இப்போ முப்பத்தாறு வயசுல வந்து debut பண்றாரு. ம்.
அவருடைய பதினஞ்சு வருஷ domestic experience, is a stalwart, is a is a is a very vast veteran.
ம். ம்.
அதனால அவருக்கு வந்து அஹ், இப்போ நல்ல டெஸ்ட் கிரிக்கெட்ல சக்ஸஸ்ஃபுல்லும் ஒரு ஆரம்ப ஆரம்ப டெஸ்ட் கிரிக்கெட்டோட ஆரம்பம் அவருக்கு நல்லாவே இருக்கு.
ம்.
ஸோ அவருடைய கான்ஃபிடன்ஸும் நல்லா இருக்கு. Muthusamy seem to be very confident cricketer.
ம்.
So இதெல்லாம் பார்க்கச்சே நம்ம Indian preparation for the local domestic season is not very good as compared to South Africa.
ம்.
South Africa seem to be better prepared than India comparatively.
Okay. Better prepared.
Prepared.
Okay, right, cool sir. And இதில் பேட்டிங் சைடு வந்துடலாம்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் இந்தியாவோட பேட்டிங் சைடு பார்த்தா நீங்கள் சுப்மன் கில் சொல்லியிருந்தீங்க, அவரோட ப்ரிப்பரேஷன் என்ன மாதிரியா இருக்குது அப்படின்ற ஒரு டவுட்ஸ் உங்களுக்கு இருக்குது அப்படின்னு சொன்னீங்க. இல்ல ரெண்டு பர்டிகுலர் பிளேயரை பற்றி நான் கேட்கணும்னு நினைக்கிறேன். தேவ்தத் படிக்கல் அண்ட் சாய் சுதர்ஷன், இவங்க ரெண்டு பேருக்கும் இந்த சீரிஸ் என்ன மாதிரியான சீரிஸாக இருக்க போகுது சார்?
இல்லை, தேவ் படிக்கல விட்டுருங்க, இப்போ எடுக்க மாட்டாங்க. ஃபர்ஸ்ட் டெஸ்ட் அவர் கிடையாது.
ஓகே. ம்.
ஃபர்ஸ்ட் டெஸ்ட்ல only change to compare to the series against West Indies டீமும் இவங்க கம்பேர் பண்ணால் அதுல தான் நம்ம எடுக்க முடியும், பார்க்க முடியும் இல்லையா?
ம், ம். யா.
ஒன்லி சேஞ்ச் நிதிஷ்குமார் ரெட்டிக்கு பதிலாக ஜுரல், அவ்வளோதான், வேற எந்த சேஞ்சும் கிடையாது.
ஓகே. ம்.
மூணு ஸ்பின்னர் ஆட போறாங்க.
ம்.
யாரு? Kuldeep Yadav is a specialist spinner, is a wrist spinner.
S. ம்.
அதனால அவர் டெஃபினட்டாக இருக்க போறாரு. அவர் தான் வந்து மெயின் ஸ்பின்னிங் வெப்பன் நமக்கு. பேலன்ஸ் ரெண்டும் ஆல்ரவுண்டர் தான். ஏன்னா இவங்களுக்கு வந்து நம்பர் எயிட் வரைக்கும் பேட்டிங் இருந்தால் தான் ஒரு நம்பிக்கையே வரும் உங்களுக்கு. They don't want to carry tailender at number eight position.
ம்.
Nine ten eleven தான் முகமது சிராஜ், பூம்ரா அண்ட் குல்தீப் யாதவ் தான்.
மத்த எல்லாருமே ஆல்ரவுண்டர்ஸ் எல்லாருமே.
மீதி எல்லாம் கொஞ்சம் பேட்டிங் இருக்கணும் அப்படின்னு ஒரு கண்டிஷனோட தான் ஆடுறாங்க அவங்க.
ம்.
அதான் கொ- வந்து கம்ப்யூட்டர் அதில் nothing wrong. I am only telling what is happening.
ம். Okay.
I am not against this, but as long as the team perform, it is fine.
ம். ம்.
So ஆகவே ஒன்லி ஜுரல், ஜுரலை பற்றி சொல்லணும் நம்ம.
ம்.
என்னை எடுக்க முடியாம இருக்க எடுக்க முடியாம இருக்க முடியும்னு தான் அவர் காமிச்சிருக்காரு.
ம். ம்.
You Khan drop me அப்படிங்கிற அளவுக்கு பர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. அவருடைய last eight one first class மேட்சஸ்ல நாலு செஞ்சுரி, ரெண்டு அன்பீட்டன் ஒன், ஒரு அன்பீட்டன் ஃபிஃப்டி, ஒரு அன்பீட்டன் க்ளோஸ் ஃபிஃப்டி.
ம். ம்.
ஸோ நான் எட்டு இன்னிங்ஸில் ஆறு இன்னிங்ஸ் ஃபுல்லி சக்ஸஸ். அண்ட் எல்லா நாலு century one twenty five plus and century in each innings.
ம். ம்.
இதே மாதிரி தான் நம்ம சொல்றோமே, அவரை ட்ராப் பண்ணாங்க, இவரை ட்ராப் பண்ணாங்க, கருண் நாயரை ஒதுக்கிட்டாங்க, கடையை கட்டிட்டாங்க அப்படின்னு. என்ன இதே மாதிரி இப்போ பர்ஃபார்ம் பண்ணணும் சார்.
கன்சிஸ்டன்சி.
சான்ஸ் கொடுக்குச்சு. அஃப்கோர்ஸ் அவர் இவ்வளோ பர்ஃபார்ம் பண்ணாலும் டெஸ்ட் கிரிக்கெட்ல வந்து ஒரு நாலு இன்னிங்ஸ் கொடுத்தாருன்னா ஒரு ரெண்டு இன்னிங்ஸ் ஒரு ஒரு இன்னிங்ஸாக செஞ்சுரி அடிச்சு காட்டணும்.
எஸ். ம்.
அதே மாதிரிலாம் கருண் நாயர்லாம் பண்ணல. நிறைய பேர் சொல்றாங்க கருண் நாயருக்கு சான்ஸ் கொடுக்கல, இவருக்கு ட்ரிபிள் செஞ்சுரி போட்டாரு.
ட்ரிபிள் செஞ்சுரி போட்டார், ஏன் கொடுக்கல?
ட்ரிபிள் செஞ்சுரி எப்போ போட்டாரு? ஏதோ போன மாமாங்கத்துக்கு போட்டாரு. இதெல்லாம் வந்து கிடையவே கிடையாது. கரெக்டாக செலக்டர்ஸ் are very right. என்னுடைய பாலிசி எப்பவுமே அப்படிதான். They have the wisdom. They have definitely they see so many matches.
ம்.
They just don't go by statistics. They also watch the matches where and see how the batsman handles quality bowling.
ம்.
Runs are run is very important. Runs are very important. But how they play, what kind of wickets they play, what kind of runs, how how much runs they score against quality bowling, அதெல்லாம் பார்த்து தான் கொண்டு வராங்க. ஸோ அதனால வந்து இப்போ India India is well settled team, அதை பற்றி டவுட்டே இல்லை.
ம். ஓகே.
இந்தியாவோட முக்கியமான ஒரு வீக்னஸே ஸ்பின் போலிங் எடுத்து ஆடுறது தான். அதை தான் நான் திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருக்கேன். அதை தான் பார்க்கணும் நம்ம. ஃபர்ஸ்ட் டெஸ்ட்டு நல்ல ஸ்டார்ட் வேணும்.
ம்.
நாளைக்கு வந்து யார் டாஸ் வின் பண்ணி பேட்டிங் எடுக்கிறாங்களோ, இந்தியன் கண்டிஷன்ஸில் mostly you have to bat first unless overcast conditions.
ம்.
ரொம்ப ஓவர் காஸ்ட் கண்டிஷனாக இருந்ததுன்னா தான் நம்ம வந்து we have to bowl first.
பவுல் பண்ண.
அதை தான் தப்பு பண்ணாங்க, ஞாபகம் இருக்கா?
ம்.
பெங்களூர்ல வந்து நியூசிலாந்து எடுத்து ஓவர் காஸ்ட் கண்டிஷனில் பேட்டிங் பிடிச்சிட்டு get they got bundled out less than hundred.
ஆமா. S. யா.
அதில் வந்து அந்த சீரீஸ் அதில் சனி பிடிச்சது தான் அவங்களுக்கு. அந்த சீரீஸில் ரெக்கவரியே பண்ண முடியல. கிரிட்டிக்கல் மிஸ்டேக், ஒரு ஒரு ஃபர்ஸ்ட் டெஸ்ட் மேட்ச்ல ஒரு கிரிட்டிக்கல் மிஸ்டேக் பண்ணோன்னே அதுலேருந்து ரெக்கவர், அதுவும் டூ டெஸ்ட் சீரீஸில் சான்ஸே இல்லை.
ம்.
த்ரீ டெஸ்ட் சீரீஸ்லேருந்து ஓரளவுக்கு சான்ஸ் சால்வேஜாவது பண்ணலாம்.
ம். யா.
ரெண்டு டெஸ்ட் தோத்துட்டு மூணாவது டெஸ்ட் கூட ஜெயிக்கலாம். அதில் அதையும் பண்ண முடியல அதில். பட் டூ டெஸ்ட் சீரீஸில் ஃபர்ஸ்ட் டெஸ்ட்ல மிஸ்டேக் பண்ணாங்கன்னா போச்சு. So they cannot afford to make a mistake.
It's done.
They have to be very alert. They have to make a very very good start.
ம்.
Openers have to play well if they bat well, bat uh, bat first, or bowlers like Bumrah and Mohammed Siraj have to bowl well. நம்ம சிரா பும்ரா பற்றி பேசுகிறோம், இவரை பற்றி பேசணும், ரபாடா பற்றி பேசணும். அதே சமயத்தில் சிராஜோடைய performance very important.
ம்.
Is a man in form and is very fit.
ம்.
So அதனால் அவருடைய performance is also going to be a key for this series.
ம்.
So அதனால் ஃபஸ்ட்டு சீரீஸ் ஆரம்பிக்கச்சே எப்படி ஸ்டார்ட் பண்ணுறாங்கிறது ரொம்ப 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 முக்கியம். அதை வந்து நல்லா பண்ணணும் இந்தியா. அப்போ தான் நமக்கு வந்து இந்த சீரீஸை ஜெயிக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. இந்த சீரீஸை பொறுத்த வரைக்கும் ஜெயிச்சுட்டு போய் ஜெயிச்சிடுறோங்கிற சொல்லவே முடியாது.
Okay.
It's a tough series. It's a very very difficult time for Shubman Gill. இப்போ சுப்மான் கில்லோடைய கேப்டன்சிக்கு சரியான டெஸ்ட் இந்த சீரீஸ் தான். இப்போ இங்கிலாந்து எடுத்து சேனா கண்ட்ரியில் போய் டூ டூ ட்ரா பண்ணாரு, நிறைய ரன் அடிச்சார், எல்லாம் பெர்ஃபார்ம் பண்ணாரு, everything is fine.
ஓகே. ம்.
But Indian கண்டிஷன்ஸில் நல்ல டீம் ஒரு சவுத் ஆப்பிரிக்கா எடுத்து ஃபேஸ் பண்ணி, அதுவும் நம்மளோட ரெப்புடேஷன் அகேன்ஸ்ட் ஸ்பின் போலிங் அவ்வளோ பேடாக இருக்குச்சு. அண்ட் இப்போ வந்து அங்கே வந்து Contrast பாருங்க. இங்கிலாந்துல போய் எல்லாம் மாத்தி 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 ஃபாஸ்ட் பவுலர்ஸை வச்சு தான் யூஸ் மேட்ச் ஜெயிக்க வேண்டியதை போச்சு.
ஆமா. யா.
இப்போ அதே ரிவர்ஸ் ஆகும்.
ம்.
இங்க வந்து ஸ்பின்னர்ஸை தான் நல்லா யூஸ் பண்ணணும். ஸ்பின்னர்ஸை ஹேண்டில் பண்ணணும் பேட்டிங்ல. அதே சமயத்தில் ஸ்பின்னர்ஸை நல்லா போடணும், ஸ்பின்னர்ஸை நல்லா போட வைக்கணும், நல்லா ப்ராப்பராக ரொட்டேட் பண்ணணும்.
ம்.
இதுக்கெல்லாம் சிவியர் டெஸ்ட் ஃபார் சுப்மன் கில். அவருடைய பேட்டிங்க்கும் இந்தியன் கண்டிஷன்ஸில் எப்படி ஆடுறாரு இந்த மாதிரி டஃப் ப்ரெஷர் சுச்சுவேஷன்ல அப்படின்னு பார்க்கணும். ஸோ அவருக்கு ஒரு பெரிய சோதனை தான் அது.
இது ஸ்பின் அட்டாக் அப்படின்றத வச்சு நம்ம பார்த்துட்டோம் அப்படின்னா நாலு ஸ்பின் பவுலர்ஸ் இருக்காங்க சார். அதாவது இன்க்ளூடிங் மூணு ஸ்பின் ஆல்ரவுண்டர்ஸ், நாலு ஸ்பின் பவுலர்ஸ் மட்டும் இருக்காங்க. ஐடியலா எந்த spinners sir அவங்களுக்கு இருக்கும்?
Ideal Jadeja, Kuldeep Yadav and Washington Sundar தான்.
Okay.
Because we need course Axar Patel is an all-rounder, but is only a backup for Ravindra Jadeja or any other spinner also.
ம்.
ஒருவேளை வந்து லாஸ்ட் மினிட்ல வாஷிங்டன் சுந்தர் ரிட்டையர் ஆனாலும் மூணு ஸ்பின்னர், மூணு லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னர் பரவாயில்லன்னு ஆடுவாங்க.
ம்.
But Kuldeep Yadav is turning the ball from off to leg.
Okay.
இவங்க ரெண்டு பேரும் லெக் டு ஆஃப்.
ம்.
இவர் அக்சர் பட்டேலே is not a turning spinner. அவர் வந்து ஒரு மாதிரி பந்தை வந்து ஸ்லாண்ட் பண்ணி ஸ்லாண்ட் பண்ணி போடுவார்.
யா.
Is not a spinner, is a slow bowler is a slow bowler.
ம்.
There is a difference.
Okay.
So our is not a genuine spin bowler, but அவருக்கு has got his own plus point.
<laughs>
Is a slow bowler who can get wickets.
ம்.
Varying விக்கெட்ல பெரிய டேஞ்சரஸ் bowler.
ம்.
ஒருவேளை இப்போ ஜுரல் மாதிரி விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேன் நல்ல ஃபார்ம்ல இல்லாமல் இருந்திருந்தானே நிதிஷ்குமார் ரெட்டிக்கு பதிலாக அக்ஷர் பட்டேலே ஆடி இருப்பாங்க, நாலு ஸ்பின்னர் கூட ஆடி இருப்பாங்க.
ம். ஓகே. ம்.
பட் விக்கெட்ஸ் எப்படி இருக்குன்னு நாளைக்கு பார்த்தா தெரியும். நார்மலாக கல்கட்டா விக்கெட்ஸ் ஓரளவுக்கு மீடியம் பேசர்ஸ் ஹெல்ப் பண்ற விக்கெட் தான் ஃபர்ஸ்ட் ஒன் ஆர் டூ டேஸ்க்கு, பர்டிகுலர்லி இந்த மார்னிங் ஹவர்ஸ்.
ஓகே. ம்.
இது நிறைய பார்த்துருக்கோம். கோர்ஸ் ரீசெண்டாக வந்து ஸ்பின்னு டாமினேஷன் இருக்கிற இந்தியன் டீம் வந்து ஸ்பின்னர்ஸ் ஸ்ட்ரைட்டாகவே பத்தாவது ஓவர் பன்னெண்டாவது ஓவர் போட ஆரம்பிச்சிருவாங்க. அதனால ஸ்பின்னர்ஸ் ஸ்டார்ட் டேக்கிங் விக்கெட்ஸ் ஸ்பின்னர்ஸே போட்டுட்டு இருப்பாங்க. ஃபாஸ்ட் பவுலர்ஸ் செகண்ட் ஸ்பெல்ல கூட கொண்டு வர அப்படி மேட்சஸ்லாம் நடந்திருக்கு.
ம்.
In general Calcutta wickets Calcutta wicket helps medium pacers little more than the other venues in India.
ம். Okay sir. எதனால சார் இன்னுமே ஜடேஜா ஓவர் அக்ஷர் அப்படின்ற அந்த ஒரு நிலை இருக்குது?
Sir, Jadeja is a proven cricketer sir, is a match winner. என்ன பேட்டிங் ஃபார்ம்ல இருக்காரு. கோர்ஸ் போலிங் எபிலிட்டி கொஞ்சம், விக்கெட் டேக்கிங் எபிலிட்டி கொஞ்சம் குறைஞ்சிருக்கு.
அதுவும் அந்த இங்கிலாந்து
You Khan think of Axar Patel over Ravindra Jadeja till.
Jadeja இல்ல, எதனாலனா கன்சிடரிங் கம்பீரோட இந்த ஸ்டைல் ஆஃப் அப்ரோச் வந்து ஃபுல்லா யங்ஸ்டர்ஸ்க்கு நிறைய சான்சஸ் கொடுக்குறாங்க அப்படின்னும் பொழுது இனிமே ஒரு thirty six years old Jadeja வந்து டீம்ல வச்சிருக்கிறது எப்படி பாக்குறீங்க?
இல்ல இல்ல அவர் வந்து வைஸ் கேப்டன் லாஸ்ட் சீரீஸ்ல is vice captain. அந்த அளவுக்கு ஒரு ரெஸ்பெக்ட் கொடுத்துருக்காங்க, மரியாதை ஹானர் பண்ணிருக்காங்க. அதே மாதிரி கிரிக்கெட்டை டிராப் பண்றதெல்லாம் சான்ஸே இல்லை.
ஜடேஜா பொறுத்த அளவுல ஏஜ் is just number தான்.
அது தவிர yes is proved his performance ரிப்பீட்டடா ரெண்டு எத்தனை ஃபிஃப்டி அடிச்சாரு இந்த சீரீஸ்ல. லாஸ்ட் சீரீஸ் வெஸ்ட் இண்டீஸ் இங்கிலாந்து எடுத்து மூணு ஃபிஃப்டி, இங்க ஒரு மூணு ஃபிஃப்டி, வரிசையா six back to back fifty.
இங்கிலாந்துக்கு எகென்ஸ்டா பயங்கரமான ம்.
So அவரை வந்து ஓவர்லுக் பண்ண முடியாது. அவர் வந்து போலிங் இந்த மாதிரி இல்லை, பெனிட்ரேட்டிவ் இல்லை, ஒரு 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 கொலாப்ஸ், ஆப்போனண்ட்டை கொலாப்ஸ் பண்ற அளவுக்கு முன்ன மாதிரி அஸ்வினோட சேர்ந்து போடச்சே இல்லை.
ம். ம்.
அது அஸ்வின் போனதுக்கு அப்புறம் அவருடைய பர்ஃபார்மன்ஸ் ஆவரேஜாக தான் இருக்கு.
ம்.
அதுக்கு காரணம் இருக்கு. என்ன, ரெண்டு பேரும் சேர்ந்தா போல காம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டு சப்ளிமெண்ட் பண்ணிட்டு போட்டதுக்கும் இவர் வந்து தனியாக வேற ஒரு டீமோட சேர்ந்து போடுறதுக்கும் சம் டிஃபரன்ஸ் வரும்.
ஓகே. யா.
But he's too good a player to be overlooked, too good a player to be bowling only without taking wickets.
drop.
அவர் வந்து ஸ்டடியாக போடுறதுலேருந்து you can become a match winning abilities வரும்.
ம்.
அதுவும் இப்போ இருக்கிற அவருடைய ட்ரெண்டை பார்த்தாலே அவர் வந்து பேட்டிங்ல வந்து looks like a very specialist batsman மாதிரி ஆடுறாரு. அது மாதிரி போலிங் ஒரு ஏதாவது ஒரு ஸ்பெல்லு ஒரு ஸ்பெல்லில் ஃபார்ம் வந்துட்டான்னா அது அப்படியே கண்டினியூ ஆகும்.
ம்.
Very senior experience seasoned campaigner like him, ஒரு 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 ஃபேவரபிள் கண்டிஷன் கிடச்சிட்டுன்னா அதில் வந்து they will come back to form.
ம்.
அதே மாதிரி கிரிக்கெட்டர் தான் அவர்.
ஓகே.
அவரை வந்து அவரை ட்ராப் பண்ணுங்கிறது நினைக்க முடியாது unless fitness is the issue.
okay. And அவர் ஃபிட்னஸ்லாம் நம்ம கொஸ்டினே பண்ண வேணாம்னு நினைக்கிறேன். அ கடைசியா ஒரே ஒரு கொஸ்டின் சார். ஐடியல் லெவன் என்னவா சார் இருக்கும்?
ஐடியல் லெவனை தான் அவர் கேஎல் ராகுல், ஜெய்ஸ்வால், ஆ சாய் சுதர்சன் Sai Sudharsan one down, Gill two down, Rishabh Pant number five, number six Jurel, number seven Ravindra Jadeja, eight Washington Sundar.
ம். ம். கூட சார் சார் ம். ம். ம்.
So solid batting, அதுதான் பெரிய plus point for India.
okay. Batting. Okay sir. ம். ம்.
Then மூணு bowlers, Kuldeep Yadav left arm spinner and Bumrah and Mohammed Siraj.
Siraj. Okay sir. So இப்போ நாளைக்கு அ ம்.
So well settled. இதை வந்து யாரும் மாற்ற முடியாது.
ம்.
கம்பீரே கம்பீருக்கே தான் it's compulsory. All the players have selected themself.
Okay.
இதில் ஒரே ஒரு டவுட்டு தான் இருந்தது,
நிதிஷ் ரெட்டி சொல்லுங்க.
நிதிஷ்குமார் ரெட்டி கடைசியில் இருந்ததுக்கு பதிலாக ஒருவேளை ஜுரல் இந்த மாதிரி ஃபார்ம்ல இல்லாமல் இருந்திருந்தால் doesn't matter, Axar Patel also bats அப்படிங்கிறனால ஒரு நாலாவது ஸ்பின்னராக இருக்கட்டும் அப்படின்னு எடுத்திருக்கலாம்.
ம். ம்.
அப்படி இல்லைன்னா தேவ் படிக்கல் எடுத்திருக்கலாம். இப்போ அவர் வந்து ஜுரல் வந்து taken the place of Jurel Dev.
யாரும் எடுக்காதீங்க என் இடம் இது அப்படின்ற மாதிரியான
அதான் he has he has just bought that place for himself.
Yeah. Okay sir.
So அதனால இதான் டீம்.
ம்.
அது மாதிரி அவங்களும் ரபாடா போடுவார், ஜேன்சன் போடுவார், தென் முத்துசாமி, கேசவ் மகராஜ் அண்ட் ஹார்மன்.
யா. ஓகே.
அது தவிர
அவங்களோட லைனப்பும் ஒரு பயங்கர ஸ்ட்ராங்கா இருக்கு சார்.
அதான் equally there they have a balanced bowling attack, they have a balanced batting.
சாலிடான
Batting ரொம்ப நல்லா ஆடுறாங்க இப்போ ரீசெண்டாக.
ம்.
இந்த ரிக்கில்டன்லாம் நம்மள they are contributing very well now.
ம்.
And இவர் இந்த நம்ம சிஎஸ்கே காரராரு, அப்புறம் என்ன சவுத் ஆப்பிரிக்கன் ஜூனியர் டி டிவிலியர்ஸ்ன்னு சொல்கிறோமே, அவர் ஃபிஃப்டீனில் இருக்கார்.
அ அ டெவால்ட் பிரவிஸ். ஆமா சார்.
அவர் வந்து ஃபிட்டாக இல்லைன்னு நினைக்கிறேன்.
ம்.
அவர் இல்லைன்னா அவர் கொண்டு வந்திருப்பாங்க.
ம்.
ஜென்ரலாகவே அவங்க டீம் வந்து லோயர் பேட்டிங் ஆடுற அவரோட வீக்காக இருக்குமோன்னு எனக்கு ஒரு ஃபீலிங்.
ஓகே. மேபி லைக் இங்க வந்து எயிட் பேட்டர்ஸ் இருக்காங்க.
இந்த மிடில்
சவுத் ஆப்பிரிக்கால ஐ மீன் லைக் இந்தியால எயிட் பேட்டர்ஸ் இருக்கும்போது அங்க ஒரு அந்த
இல்லை, அங்கேயும் Muthusamy is a very capable bat. ரெண்டு fifty அடிச்சார்.
And Jansen can And Jansen can bowl better.
Pakistan Jansen is a good bat, six செவன்ல ஆடுறாங்க.
ம்.
ஸோ ரபாடா ஆடமாட்டார் பேட்டிங் ரொம்ப. அவர் வந்து ஒரு வாட்டி அறுபது அடிச்சாரு.
அவருமே அப்பப்போ சிக்ஸ் ஹிட்டர் சிக்ஸ் ஹிட்டர் தானே சார்.
சரி, இல்ல இப்போ டெஸ்ட் மேட்ச்லேயே கடைசியில் ஒரு லாஸ்ட் பேக்கெட் பார்ட்னர்ஷிப் அவ்வளோ பண்ணாங்க, ஆ வின் பண்ண வச்சாங்க.
அவரையும் வின் பண்ண வச்சாங்களா சார் வந்து? ம்.
ஸோ அதனால so they they last ten இயர்ஸில் சவுத் ஆஃப்ரிக்கன் டீம், இந்தியாவுக்கு வந்த இந்தியன் சவுத் ஆஃப்ரிக்கன் டீமில் this is the best team, this is their best chance.
Equally equally strong தான் ரெண்டுமே. Okay.
And India and Shubman Gill have got a testing time.
ம்.
And நமக்கு பேட்ரியாட்டிசம் இருக்கனால ஒரு ஃபிஃப்டி ஃபைவ் பர்சன்ட் சொல்லலாம்.
<laughs>
ஃபிஃப்டி ஃபிஃப்டிக்கு பதிலாக ஃபிஃப்டி ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ் சொல்லலாம்.
ஓகே. பட் அதெல்லாம் apart from that it's fifty fifty game நீங்க சொல்றது.
ஃபிஃப்டி ஃபிஃப்டிக்கே தான் mostly.
Okay sir.
So first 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 session of the first day is going to be key time.
ம்.
And அதில் வந்து பர்ஃபார்ம் பண்ணுறாங்கன்னு பார்த்துட்டு தான் நம்ம அடுத்தது அடுத்த லெவலுக்கு போக முடியும்.
Okay. Okay sir. Thank you so much for your time sir. உங்களுடைய நேரத்துக்கும், உங்களுடைய கருத்துக்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you.
ரொம்ப நன்றி.